ஈன்ற பொழுதின் பெரிது உவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். இந்த குறள் வழி வள்ளுவர் நமக்கு என்ன சொல்ல வருகிறார்? தாய் என்பது எந்த இனத்திற்கும் மிக உயர்வான ஒரு உறவு. அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விலங்கினங்களுக்கும் பறவைகளுக்கும் கூட ஒப்பற்ற உறவு. இன்னும் சொல்லப்போனால் உலக வாழ்க்கையை துறந்து ஞானியர்களாக பற்றுக்களை விட்டு சென்றவர்களுக்கு கூட தாய் பாசம் என்பது விட முடியாத ஒன்றாக இருந்திருக்கிறது. பட்டினத்தார் கட்டிய கோவணத்தோடு 12,000 கோடி சொத்துக்களை வீதியில் எறிந்துவிட்டு அத்தனை பற்றுக்களையும் துறந்து வெளியேறி உண்டுகிறார். அப்படி வெளியேறிய பட்டினத்தாருக்கு துறக்க முடியாத ஒரு பந்தமாக தாய் பாசம் மட்டும் தடுக்கிறது. எனவே அவர் தாயிடம் ஒரு உறுதிமொழி தருகிறார். எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் உயிரோடு இருக்கும் வரை இந்த ஊரின் எல்லை தாண்ட மாட்டேன், தங்களுக்கு செய்யும் இறுதி நிமித்தங்களை கடமைகளை செய்துவிட்டுத்தான் நான் செல்வேன் என்ற சத்தியம் செய்து கொடுக்கிறார். அதன் போலவே பட்டினத்தார் துறவியாக இருந்தால் கூட அந்த தாய் இறைவனடி சேர்ந்த பொழுது அவர் பாடிய பாடல்கள் இன்றும் நம்முடைய உள்ளத்தை உருக்குவன. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் வைத்தனை காதலித்து என்று அவர் பாடுகிற பாட்டாக இருக்கட்டும், ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்ற பையல் என்றபோதே பரிந்தெடுத்து என்ற பாடலாக இருக்கட்டும், வெந்தாளோ சோனகிரி வித்தகா உன் பதத்தே வந்தாளோ வேகுதே கை வேகுதே என்று அவர் அழுத பாடல்களாக இருக்கட்டும், நேற்று இருந்தவள் இன்று வெந்து நீரானாள் என்று அந்த சாம்பலை பார்த்து அவர் அழுத அழுகை என்றெல்லாம் பார்க்கும் பொழுது தாய் அன்பு என்பது எவ்வளவு பெரிது என்பது நமக்கு புரிகிறது. இறைவனை பாடும் பொழுது கூட தந்தையே என்று பாடிய நிலையை விட அம்மையே அப்பா என்று அம்மையை முன்பு சொல்லி தாயும் நீயே தந்தை நீயே என்று சொல்லுகிற அமைப்பை நாம் பார்க்கிறோம். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து என்ற மணிவாசகருடைய வரிகள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. இந்த நேரத்தில் ஒரு வரலாற்றை நாம் இதனோடு ஒத்து பார்க்கலாம். கோச்செங்கட் சோழன் 70 மாடக்கோவில்களை இந்த தமிழகத்தில் கட்டினான் என்பது ஒரு வரலாறு. அந்த கோச்செங்கட் சோழன் தம்முடைய தாயின் கருவில் இருந்தபொழுது நிறை மாத கர்ப்பிணியாக அந்த அரச பட்டத்தில் இருக்கக்கூடிய ராணியானவள் வலியில் கதறிக்கொண்டிருக்கின்றாள். ஒரு இக்கட்டான தருணம். அந்த நேரத்தில் அரண்மனை சோதிடர்கள் ஒரு கூற்றை அவள் முன் வைக்கிறார்கள். இன்னும் சில நாழிகைகள் கழித்து இந்த குழந்தை பிறக்குமானால் அது இந்த உலகத்தையே ஆளக்கூடிய மா மன்னனாக வரும், இல்லை என்று சொன்னால் அது ஒரு சாதாரண மன்னனாக இருந்து இந்த மண்ணை ஆளும் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த தாய் நிறை மாத கர்ப்பிணி, பிரசவ வேளை நெருங்கிய நேரம், தன்னை தலைகீழாக கட்டி தொங்கவிடச் சொன்னாள். யாருக்கு இந்த உள்ளம் வரும் தாயை தவிர? உடனே அவர்கள் அவ்வாறு செய்கிறார்கள். சோதிடர்கள் குறித்த நேரம் கழித்து தாய் அந்த தலைகீழாக கட்டிய நிலையிலிருந்து இறக்கப்படுகிறாள். குழந்தை பிறக்கிறது. தலைகீழாக தொங்கிய காரணத்தினால் குழந்தையினுடைய உடம்பின் இரத்தமானது கண்களில் ஏறி கண்கள் சிவப்பாக இருக்கின்றன. எனவே அந்த தாய் அந்த குழந்தையை பார்த்து செங்கண்ணா என்று அழைக்கின்றார். செம்மை என்றால் சிவப்பு, சிவந்த கண்களை உடையவனே செங்கண்ணா என்று அழைத்து அவனை உச்சி முகர்ந்து அவள் இறந்து போகிறாள். சான்றோன் என கேட்ட தாய், ஆனால் சான்றோனாக வரப்போகிறான் என்ற சொல்லை கேட்ட தாய் கண்ட தமிழகம் நம்முடைய தமிழகம். அவன் எப்படியெல்லாம் வரப்போகிறான், வந்ததன் பின் சான்றோன் என கேட்டு மகிழ்கின்ற தாயை பற்றி வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஆனால் எப்படிப்பட்ட தாய்மார்களை இந்த தமிழகம் தாங்கி வந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி வரப்போகிறான், அதற்காக இந்த துன்பத்தை நீ தாங்கிக் கொள்ள முடியுமா என்று கேட்டபொழுது சற்றும் சிந்திக்காமல் அந்த தாய் அந்த துன்பத்தை ஏற்கிறாள், இறந்தும் போகிறாள். அப்படிப்பட்ட தாய்மார்கள். நம்முடைய கவிதைகள் இன்று உருக்குபவனவாக வருகின்றன. இன்றைய பிள்ளைகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? பாலூட்டி பாசத்தை ஊட்டி தாய்மார்களை இன்று முதியோர் இல்லத்தில் சேர்க்கின்ற அவலம் நடந்து கொண்டிருக்கின்ற. பார்க்கும் பொழுது நெஞ்சு பொறுக்குதில்லையே. இல்லத்தின் பேர் அன்னை இல்லம், அன்னை இருப்பது அநாதை இல்லம் என்று ஒரு கவிஞன் எழுதி தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்துவான். அதுதானே உண்மையான நிலை. எல்லா தவறுகளையும் மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் தாயின் மனசு என்று சொல்வார்கள். அதை போன்ற அந்த தாய், தாயிற் சிறந்த கோயில் இல்லை என்று நம்முடைய மூதுரைகள் விளக்கும். எனவே தாய் என்பது எல்லா உறவுகளைக் காட்டிலும் மிக உயர்ந்த உறவு.
மாற்று சொல்ல முடியாத உறவு, குறை சொல்ல முடியாத உறவு. இறைவனுக்கு தாயுமிலி தந்தையிலி, ஆனால் இறைவனே காரைக்கால் அம்மையாரை நம்மை பேணும் அம்மைகான் என்று தாயாக பார்த்த வரலாற்றை நமக்கு பெரிய புராணம் தருகிறது. எனவே இறைவனுக்கே மனித உறவில் கிடைத்த ஒரு தாயாக ஒரு பெண் இருக்க முடியும் என்பதை நம்முடைய வரலாற்று தாய்மார்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த நோக்கில் தாயன்பை புரிந்து கொள்வதற்கு இதைவிடவும் வேறு திருக்குறள் நமக்கு இருக்க முடியுமா? ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். எனவே அப்படி ஒரு குழந்தை வரவேண்டும் என்று நினைக்கின்ற தாய்மார்களை போற்றுவோம், பெண்மையை வாழ்த்துவோம்.